வணக்கம் தலைமைகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் எங்களின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நிச்சயமாகவே இந்த புதிய வருடம் நாம் அனைவரும் எதிர்பார்த்தது போல நமக்கு விருப்பமானதாகவும் வளமானதாகவும் அதிர்ஷ்டமானதாகவும் இருக்கும் என்று எங்களுடைய வாழ்த்துக்கள். முதல்ல என்ன கால தாமதமாக வாழ்த்து சொல்கிறேன் நீங்கள் நினைப்பீங்க. முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த சேனல் தடைக்கு உள்ளானது போன வாரம். என்னால் நம்பவே முடியல தடை வரும்னு சொல்லி. கடைசியாக ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன். அந்த பதிவை யூடியூப்லேருந்து அதை அழிச்சிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சிவப்பு வார்னிங் கொடுத்து எச்சரிக்கை கொடுத்து இனிமேல் இதை போல பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் எந்தவித பதிவும் பதிவிடக்கூடாதுன்னு சொல்லி தடை வச்சிருந்தாங்க. உண்மையாகவே மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்தது. ஏன்னா அநேகர் நினைப்பாங்க அவங்க புகார் கொடுத்தனால தான் இந்த தடைன்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இலங்கை ஆயுத போராட்டத்தை பற்றி கடைசியாக பேசின பதிவில் சேர்த்திருந்தேன். அதோட புகைப்படங்கள் பிற காரியங்கள் அதில் சேர்த்திருந்தேன். அதுதான் தடைக்கு உள்ளானது, வேற ஒன்றுமே இல்லை. இலங்கையின் ஆயுத போராட்டத்தை பேசியது அதுதான் பிரச்சனைக்குள்ளானது. அதனால் இனிமேல் வந்து இந்தியா, இந்திய இராணுவம், பொருளாதாரம், இஸ்ரேல், முக்கியமாக இந்த சேனல் இஸ்ரேலை வந்து விரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா நான் இஸ்ரேலே இருந்தனால துல்லியமான தகவல் தர முடியும். அதனால் இஸ்ரேல், ரஷ்யா, உலக சண்டைகள் அப்படி போகலாம். நிச்சயமாக இனி ரொம்ப கவனமாக இருந்துக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே புகழ்பெற்ற முகநூல் எனக்கு இருந்துச்சு. இதே பேரில் முகநூல் இருந்துச்சு, ரொம்ப புகழ்பெற்றது, ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவுமே இதை போன்ற காரியங்கள் தான் நிரந்தரமாக தடை விதிக்கப்பட்டது. இதுலேயும் அப்படி போகக்கூடாதுங்கிறது என்னுடைய விருப்பம். அதனால் இனிமேல் ரொம்ப கவனமாக பேசுகிறேன். குறிப்பாக இஸ்ரேலை வந்து இனி அதிகமாக பேசலாம். ஏன்னா நான் இஸ்ரேலே இருந்தனால கள நிலவரம் ரொம்ப துல்லியமாக தெரியும். இங்கே இருக்கவங்க வந்து செய்தியை படித்து பேசுவாங்க, நான் அங்கே இருந்திருக்கிறேன். அதனால் இஸ்ரேலை பற்றி பேசலாம். இன்னைக்கு பேசுகிறது வந்து மொசாத், இஸ்ரேலிய உளவுத்துறை மற்றும் தாக்குதல் பிரிவு. உளவுத்துறை மட்டும் மொசாத்தை சொல்லக்கூடாது, உளவும் பார்ப்பாங்க. தனிப்பட்ட இலக்குகளை அழிக்க வேண்டும், பயங்கரவாதிகளை கொல்ல வேண்டும் என்றால் அவர்களே செய்து விடுவார்கள், வேற யாரையும் போய் கேட்க மாட்டாங்க. ஒட்டுமொத்தமாக மொசாத் அப்படிம்பாங்க. இலக்குகளை அழிக்கும் போது அதற்கு கிதோன் வீரர்கள் வருவாங்க. அதோட பிரிவு கிதோன். கிதோன்னா கத்தி என்ற அர்த்தமாகும். அவர்கள் இலக்கு கொலைகளுக்கு வருவாங்க. இஸ்ரேல் இராணுவம் வந்து நிஜ யுத்தம், எல்லாத்துக்கும் முன்னால சண்டை போடுவாங்க. மொசாத் நிழல் யுத்தம் செய்வார்கள். சேடோ வாரியர்ஸ் அப்படிம்பாங்க மொசாத்தை.
உலகத்திலேயே நம்பர் 1 அப்படின்னு சொல்லி நான் முகப்பில் வச்சிருந்தேன். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இந்த மொசாத் என்ற பெயருக்கு உள்ள சக்தி உலகத்தில், அதே போல உலகத்தில் உளவு மற்றும் தாக்குதலில் இவர்கள் தான் உலகத்தில் நம்பர் 1 வருவாங்க. யாருமே இதுக்கு போட்டி போட மாட்டாங்க. போட்டி போடவும் நிச்சயமாக முடியவே முடியாது. அவர்கள் செய்த காரியங்கள் அதை போன்ற பயங்கரமான காரியங்கள், யாராலுமே நினைச்சு பார்க்க முடியாத காரியத்தை செஞ்சிருக்காங்க மொசாத். இந்த அக்டோபர் 7 தாக்குதல் இஸ்ரேல் மேலே நடந்தது. அதுக்கு முன்னாலேயே 2300 தனிப்பட்ட இலக்குகளை கொன்றிருக்காங்க. அதாவது இந்த அரபிய இஸ்லாமிய பயங்கரவாத தலைவர்களை 2300 பேர்த்த கொன்றிருக்காங்க. அதில் 95% வெற்றிகரமாக முடிஞ்சுது, 5% தோல்வியில் போய் முடிஞ்சுது. இந்த போல ஒரு இலக்கு அழிப்பு உலகத்தில் எந்த ஒரு உளவு பிரிவும் செஞ்சதில்லை. இந்தியாவுடைய ராவோ, ரஷ்யாவுடைய கேஜிபியோ அல்லது அமெரிக்காவுடைய சிஐஏஓ, சீனா பேரில் வெளியவே தெரிய மாட்டேங்குது. இவர்கள் இதை போன்ற இலக்களிப்புகள் ஏன் மொசாத் செய்தது போல 5% கூட செஞ்சிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு துடிப்போடு செயல்படுபவர்கள் தான் மொசாத் உளவு பிரிவு. இன்றைக்கு நிலைமைக்கு மொசாத்துங்கிறது யாருக்குமே தெரியாது. இப்போ மொசாத்தில் வந்து டேவிட் பர்னியே தான் தலைவராக இருந்தார் இஸ்ரேலில். இப்போ அவர் ஓய்வு பெற்றிருக்கார், புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு. இந்த தலைவர்கள் பெயரே 1996க்கு அப்புறம் தான் தெரிய வந்துச்சு. 1996க்கு முன்னாடி மொசாத்தோட தலைவர் யாருன்னு தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் மொசாத்தில் யார் பணிபுரிகிறாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. இன்னைக்கு மொசாத் என்று ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு தலைவர் இருக்கார் மட்டுமே தெரியும். இன்றைய நிலவரப்படி 7000 பேர் மொசாத்தில் பணிபுரிவார்கள். உலகம் முழுவதும் மொசாத்தின் கரங்கள் நீண்டிருக்குன்னு சொல்லுவாங்க. எண்ணிக்கையில பார்த்தா இதை விட மிகப்பெரிய எண்ணிக்கையில் அமெரிக்காவுடைய உளவு பிரிவு, ரஷ்யாவுடைய உளவு பிரிவு, இந்திய உளவு பிரிவுலாம் வரலாம் எண்ணிக்கையில். ஆனால் அவர்கள் செய்த சாதனைகள், ஆப்ரேஷன்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம பக்கத்தில் கூட போய் பார்க்க முடியாது. மொசாத் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் வந்து இன்ஸ்டிடியூட் அப்படிம்பாங்க. அது நிறுவனம், கல்வி நிறுவனத்தை நம்ம சொல்லுவோம் இன்ஸ்டிடியூட் அப்படிம்போம். அதுதான் மொசாத்துக்கு ஒட்டுமொத்தமாக பொருள்படும் அவருடைய ஹீப்ரு மொழியில். மொத்தமாக மொசாத்தோட விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா ஹா மொசாத் லிமோடின் உள்ளே தஃபக்கிடம் மெய்யுக்குதீம். இது வந்து ஹீப்ருல வருது. இதுக்கு ஆங்கிலத்தில் இதுக்கு அர்த்தம் வந்து the Institute for Intelligence and Special Operations அப்படிம்பாங்க. அதுதான் உளவு பிரிவு மட்டுமல்ல, சிறப்பு தாக்குதல் பிரிவுமே மொசாத் தான்.
நீதிமொழிகள்ல இன்னைக்கு வந்து புனித வேதாகமத்தில் நீதிமொழிகள் இருக்கும். அதில் 11ஆம் அதிகாரம் 14வது வசனம் தான் மொசாத்தின் அடிப்படை. இன்னைக்கு அதுக்கு வந்து ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் வீழ்ந்து போவார்கள், அநேக ஆலோசகர்கள் உண்டானால் சுகம் உண்டாகும் அப்படின்னு அர்த்தம் வரும். அதாவது முரட்டுத்தனமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்தாலுமே நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. அதற்கு உதாரணம் அரபிய இஸ்லாமிய நாடுகள் தலைவர்கள் வெறும் முரட்டுத்தனம் தான் இருக்கும், சிந்தனையே இருக்காது. ஆனால் எந்த ஒரு காரியத்தையுமே, அதாவது இது வந்து உளவு பிரிவுக்கு மட்டுமே அல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே ஆலோசனையுடன் யோசனையுடன் திட்டத்துடன் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது 100க்கு 100% வெற்றி பெறலாம். இதுதான் மொசாத்துடைய லோகோ, தாரக மந்திரம். மொசாத் அப்படின்னு பேசும்போது ருவன் சிலோ அப்படிங்கிற மனிதரை மறக்கவே முடியாது. இந்த பேர் வந்து சிலோன், ருவன் சிலோ அப்படிங்கிற சலோமான் பேர் வரும். சிலோ அப்படிங்கிற பேர்ல இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சுன்னா ஹீப்ருல ஷலோம் அப்படின்னா வணக்கம்ங்கிறோம். நம்ம இப்போ யாரை பார்த்தாலும் இப்போ தமிழர்கள் வந்து வணக்கம் அப்படிம்போம். அதை போல அவர்கள் யாரை பார்த்தாலும் முதலில் சொல்கின்ற வார்த்தை ஷலோம், வணக்கம். அந்த பேர்ல இருந்து தான் இந்த ஷிலோ, ஷலோமா போன்ற பெயர்கள்லாம் இந்த யூதர்கள் வச்சிருப்பாங்க. ஷலோம் அப்படின்னா வணக்கம் சொல்லலாம். அதற்கடுத்த வார்த்தை மைனேனிம் அப்படிம்பாங்க. மைனேனிம் அப்படின்னா நீ எப்படி இருக்கிற அப்படிம்பாங்க. அதுக்கு பதிலாக பிசேதர் அப்படிம்பாங்க, நல்லா இருக்கேன். அனி பிசேதர் அப்படின்னா நான் நல்லா இருக்கேன். அனி அப்படின்னா நான், அத்தா அப்படின்னா நீங்கள், அப்படிதான் பேசுவாங்க. துதா அப்படின்னா நன்றி, துதா ரபானா உங்களுக்கு நன்றி. இதெல்லாம் ஒரு அடிப்படை வார்த்தைகள். இந்த ரூவன் சிலோ மொசாத்தை உருவாக்கியவர் முதல் தலைவர். மொசாத் என்பது இஸ்ரேல் உருவாவதற்கு முன்னாலே உருவான ஒரு அமைப்பு. அப்போ வேற பேர்ல இருந்தாங்க, அப்புறம் மொசாத்னு பேர் வந்தது. இஸ்ரேல் என்ற தேசம் உருவாவதற்கு முன்னாலேயே இவர்கள் தோன்றிவிட்டார்கள். இவர்கள் செய்த முதல் பணி, இப்போ பார்க்குற இஸ்ரேல் வந்து முதல்ல பாலஸ்தீனம் மொத்தமாகவே, அதுக்கு முதல்ல வரலாற்றுப்படி அது இஸ்ரேல், அது யூதர்களுக்கு உண்டானது. அவர்கள் சிதறடிக்கப்பட்ட பிறகு ஆக்கிரமிப்பு அரபியர்கள், சுற்றி இருக்கிற அரபு நாடுகள் வந்து இருக்கிற ஆக்கிரமிப்பு அரபியர்கள் வந்து இஸ்ரேலை பிடிச்சுக்கிட்டு அப்புறம் பாலஸ்தீனம் அப்படின்னாங்க. அப்போ இஸ்ரேல் என்ற தேசம் உருவாக வேண்டும் என்றால் அந்த பாலஸ்தீனத்துல கணிசமா யூதர்கள் வாழணும். முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, சுதந்திரத்துக்கு முன்னாடியே அந்த பாலஸ்தீனத்திற்கு சென்று யூதர்கள் கணிசமான விலையை கொடுத்து, அதாவது மார்க்கெட்டை விட, சந்தை விலையை விட அன்னைக்கு அதிக விலையை கொடுத்து பாலஸ்தீனியர்களிடம் இடங்களை விலைக்கு வாங்கி விவசாயங்கள் பிற காரியங்களில் கணிசமாக செய்தார்கள் முதலையே. அதனால தான் இஸ்ரேல் என்று உருவாக்கும் போது எளிதாக அந்த பகுதியை அவர்களை பிடிக்க முடிஞ்சுச்சு. அந்த காரியம் முதல் முதல்ல மொசாத் செஞ்சது. இரண்டாவது, உலகத்தில் உள்ள யூதர்கள், குறிப்பாக அமெரிக்கா, இங்கிலாந்து, ஐரோப்பிய உள்ள நாடுகளில் யூதர்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுத்தாங்க அவங்க சுதந்திரத்துக்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் அமெரிக்கா, இங்கிலாந்து, ஐரோப்பிய நாட்டு இராணுவ வீரர்கள் இந்த இஸ்ரேல் பக்கம் ஒரு சாஃப்ட் கார்னர் அப்படிம்பாங்க, ஒரு ஒரு அனுதாபம் ஏற்படுவது போல பார்த்துக்கிட்டாங்க. இதெல்லாமே முதல்ல மொசாத் செஞ்ச வேலை. மொசாத் என்று ஆவதற்கு முன்னாலேயே இதுல எல்லாம் செயல்பட்ட நபர் தான் ரூவன் சிலோ. 1948இல் இஸ்ரேல் சுதந்திரம் வாங்கினாங்க. இங்கிலாந்து தான் இஸ்ரேலுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த நாடு. இராணுவத்தின் மூலமாக கணிசமான ஒரு பகுதியை பிடித்து இஸ்ரேல் என்ற ஒரு தேசத்தை உருவாக்கி அங்கீகாரம் யூஎன்ல, ஐக்கிய நாட்டு சபைகளில், அப்புறம் இங்கிலாந்து, அமெரிக்காலாம் பெற்றுக் கொடுத்து இஸ்ரேல் என்ற தனி தேசம் உருவானது 1948இல். அப்போ அந்த ரூவன் சிலோ வந்து வெளியுறவுத்துறை, இஸ்ரேலிய மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபாரின் அஃபேர்ஸ் அப்படிம்பாங்க, அதற்கு தலைவராக செயல்பட்டார். 1949 டிசம்பர் 13ஆம் தேதி மொசாத் என்ற ஒரு நிறுவனம் அந்த பெயருடன் இஸ்ரேல் ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு முதல் தலைவராக வந்தவர் இந்த ரூவன் செலோ தான். இந்த ரூவன் செலோ வந்து 1909இல் ஜெருசலேமில் பிறந்தவர், பிற நாடுகள்லாம் போனவர். அந்த அனுபவங்கள், முதலேயே வந்து ரகசிய பணியாற்றுதல், அந்த வெளியுறவுத்துறை பார்த்தனால மொசாத்தின் முதல் தலைவராக இருந்தார். ஆனால் குறுகிய காலகட்டத்தில் தான் இருந்தார். 1952இல் மிகப்பெரிய கார் விபத்தில் சிக்கினார். அதனால் அவருக்கப்புறம் அவர் வேற ஒரு தலைவர் இருந்தார். ஆனால் மொசாத் என்றும் போது இந்த ரூவன் சிலோவை மறக்கவே முடியாது. 1949இல் மொசாத் ஆரம்பிக்கும் போது வெறும் 50 பேருடன் ரூவன் சிலோ வந்து இதை ஆரம்பித்தார். மொசாத் வந்து அந்த இஸ்ரேலிய பிரதமர் சொல்வதை மட்டும்தான் எடுத்துக்குவாங்க. பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது பாராளுமன்ற கூட்டு குழுக்கள், பல பாராளுமன்ற உறுப்பினர் சேர்ந்து வந்து ஒன்று சொன்னாலும் மொசாத் அதை கேட்கவே மாட்டாங்க. இஸ்ரேலிய பிரதமருடன் நேரடி தொடர்பு, அவங்க செய்யற காரியத்தை பிரதமருக்கு மட்டுமே தெரியப்படுத்துவாங்க. அதனால மொசாத் மட்டும் பத்தாது, ஒவ்வொன்றுமே போய் மொசாத்தை மட்டும் கேட்டுட்டு இருக்க முடியாது. ஏன்னா சக்தி மிகுந்த அமைப்பாக மாறிடுச்சுனால இஸ்ரேலில் பொதுவாக அநேக உளவு பிரிவு இருக்கு. மூன்றை வந்து தெரிஞ்சுக்கணும். முதல்ல சின்பெத், உள்ளூரில் உள்ள இஸ்ரேலுக்குள்ள இருக்க அரபுகள், பாலஸ்தீனத்தில் உள்ள அரபுகள். இந்த பாலஸ்தீனம்ங்கிறது காசா மேற்கு கரை, அதை வந்து அவங்க வெளிநாடாக அவங்க ஒத்துக்கிறது இஸ்ரேல். அது வந்து ஒரு ஏதோ ஒன்று இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதனால பாலஸ்தீனம், இஸ்ரேல் இந்த இரண்டுக்கும் உள்ள இருக்கிற அரபுகளை கண்காணிப்பது, அவர்களை களை எடுப்பதோட வேலை சின்பெத்தோட வேலை. அவங்க இது உள்ளூர் உளவு அமைப்பு, இஸ்ரேலுக்குள்ள இருப்பாங்க. ரொம்ப கடுமையான அமைப்பு, மொசாத்தை விட பெரிய கடுமையான அமைப்பு அவங்க. இரண்டாவது அம்மான். இது வந்து இஸ்ரேல் இராணுவத்தின் உளவு அமைப்பு, IDF அப்படிம்பாங்க, இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ். ஏன்னா மொசாத் வந்து பிரதமர் சொல்றது மட்டும் கேட்கறதுனால பெரிய அளவில் அவங்களை வந்து எதுவுமே சொல்ல முடியாது. அதனால இஸ்ரேல் இராணுவம் தனியா அம்மான் என்று ஒன்று வச்சிருக்காங்க. அவங்களுமே அம்மான்ல உளவு பிரிவு, தாக்கும் பிரிவுன்னு பல பிரிவு அவங்க நடத்திட்டு இருக்காங்க இஸ்ரேல் இராணுவம். மூன்றாவது மொசாத். இவங்க வந்து இஸ்ரேலுக்கு வெளியே, பாலஸ்தீனம் வந்து இஸ்ரேல் தான் சொல்லணும், அதனால பாலஸ்தீனத்தை விட்டுருங்க. அதை தாண்டி வெளிநாடுகளில் அனைத்து காரியங்களையும் உளவு பார்ப்பது, தேவைப்பட்டால் பயங்கரவாதிகளை களை எடுப்பது, இதையெல்லாம் செய்யறதோட வேலை மொசாத் அவங்க. இந்த இப்போ நீங்கள் மொசாத்துக்கு வந்து ஒரு லோகோ பார்ப்பீங்க, 7 விளக்கு தண்டுகளுடன் கூடிய சிறிய கிளைகள் உள்ள மரம் போல இருக்கும் ஒரு லோகோ. அது வந்து 1970ல உருவாக்கப்பட்டது. அதுக்கு முன்னால மொசாத்துக்கு லோகோ இல்லை. அதுக்கு முன்னால 1970க்கு முன்னால இந்த லோகோலாம் உருவாக்குறதுக்கு முன்னாடி அவங்க வேற ஒரு நீதிமொழிகள் வசனத்தை தான் அவங்க வந்து தாரக மந்திரமா மொசாத்தில் வச்சிருந்தாங்க. அது நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல வரும். அதாவது இது பழைய சரியா சொல்லணும்னா, சூழ்ச்சிகளால் நீங்கள் போரை நடத்துவீர்கள் அப்படின்னு வரும் கரெக்டாக சொல்லணும்னா. ஆனால் இன்றைய வேதாகமத்தில், புனித வேதாகமத்தில் தமிழ் பதிப்புல நல் யோசனை செய்து யுத்தம் நடத்து அப்படின்னு இப்போ இருக்கும். இதை தான் அவங்க வந்து முதல்ல தாரக மந்திரமாக வச்சுருந்தாங்க. அப்போ வந்து ஒரு லோகோக்கான போட்டி வச்சாங்க 1970களில். யாராவது ஒருத்தங்க மொசாத்துக்கு ஒரு நல்ல லோகோ தயாரிச்சு கொடுத்து உலகமெல்லாம் அதில் செயல்பட்டாங்க, அதுக்கு கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி ஷலோமா கோகன், பாருங்க இங்கேயுமே ஷலோமோன் வருது, ஷலோமா கோகன் என்பவர் தான் இந்த லோகோவை வடிவமைத்து இந்த புதிய நீதிமொழிகள் வசனத்தை செய்து கொடுத்தவர். இந்த 7 விளக்கு தண்டுகளுடைய ஒரு சிறிய மரம் போல பண்ணதும் அவர்தான். அதை சுற்றி இன்றைக்கு இருக்கின்ற நீதிமொழிகளின் வசனத்தை சுற்றி வச்சது அவர்தான். அதாவது ஆலோசனைகள் இல்லாத இடத்தில் ஜனங்கள் வீழ்ந்து போவார்கள், அநேக ஆலோசகர் உண்டானால் சுகம் உண்டாகும். இந்த நீதிமொழி வசனத்தை 1970க்கு அப்புறம் தான் லோகோவுடன் லோகோவை சுற்றி வைத்து கொடுத்தது ஷலோமோ கோகன் அவர்கள். மொசாத்தில் வந்து உலகம் முழுவதும் சேரலாம். மொசாத் அப்படின்னா அவங்களுடைய வலைதளம் திறக்கும், அதில் வந்து வேலைக்காக விண்ணப்பிக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் ஊசி பார்ப்பீங்க இல்லையா, தையல் ஊசி, அதில் ஒரு ஓட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஓட்டைக்குள்ளே கூட ஒட்டகம் பூந்து வெளியே வரலாம், இப்படி ஒரு ஊமையை சொல்லலாம். ஆனால் மொசாத்தில் சேருவது அவ்வளோ மிகப்பெரிய கடினமான ஒன்று.
அவங்க ஆள் எடுக்கிறது அந்த அளவுக்கு மிக தேர்ச்சி பெற்ற ஆட்களை தான் அவங்க எடுப்பாங்க. ஆனால் உலகம் முழுவதும் எடுக்கிறாங்க அவங்க. ரெண்டு காரியத்தை வந்து மொசாத் சொல்லி கொடுப்பாங்க. அதாவது இது மொசாத்துடைய அதிகாரப்பூர்வமான வார்த்தைகள். இது வந்து தனிப்பட்ட நபருக்கும் வாழ்க்கைக்கும் ஒத்து ரெண்டுமே. ஒன்று வந்து out of the box thinking அப்படிம்பாங்க. நீங்கள் வந்து சேரணும் அப்படின்னா உங்ககிட்ட out of the box thinking இருக்கணும் அப்படிம்பாங்க மொசாத்தில். அப்படின்னா சராசரி சிந்தனை இருக்கக்கூடாது. சராசரியாக ஒரு சிந்தனை, எல்லோரை போல சிந்தனை இருந்தால் மொசாத்தில் சேர முடியாது, செயல்பட முடியாது. சராசரியை தாண்டி, வட்டத்தை தாண்டி வெளியே வரணும். இது வந்து மொசாத் சொல்கிற முதல் காரியம். இரண்டாவது, to see the invisible and do the impossible. இது மொசாத்துடைய அதிகாரப்பூர்வ வார்த்தை. அதாவது கண்ணுக்கு புலப்படாததையும் பார்க்கணும், செய்ய முடியாததையும் செய்யணும். யாராலையும் பார்க்க முடியாது, அது தெரியாத காரியத்தையும் பார்க்க தெரியணும் மொசாத்தில் இருக்கவங்களுக்கு. யாராலையும் செய்ய முடியாத காரியத்தையும் செய்ய தெரியணும். இந்த ரெண்டுமே ஒரு நபரிடம் இருக்கும் என்றால் அவர் நிச்சயமாக மொசாத்தில் சேரலாம். மே 2016 68வது சுதந்திர தினம் வந்து இஸ்ரேலில் வந்துச்சு. அப்போது மொசாத்தில் சைபர் பிரிவு, இந்த கம்ப்யூட்டர்லாம் ஹேக்கர்ஸ்லாம் இருப்பாங்க, சைபர் பிரிவு, அதுக்கு ஆள் வேணும்னு சொல்லி உலகம் முழுவதும் ஒரு ரகசிய ஆள் எடுப்பு நடத்தினாங்க. ஒரு போட்டி மூலமாக இந்தியாவில் அதை செய்யலாம் அப்படிம்பாங்க. Are you ready for the challenge அப்படிங்கிற தலைப்பில் மொசாத் வந்து ஒரு போட்டி வச்சுருந்தாங்க. ஒரு புதிர் போட்டி போல வார்த்தைகளை சரிப்படுத்துவது, எண்களை சரிப்படுத்துவது, உருவங்களை சரிப்படுத்தி தருவதுன்னு சொல்லி அந்த புதிரில் சரியாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மொசாத்தில் சேரலாம் அப்படின்னாங்க. 25,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. வெறும் 12 பேர் தான் அதில் ஜெயிக்க முடிஞ்சது. அந்த 12 பேர்த்துக்கு இஸ்ரேல் மொசாத்தில் வேலை போட்டு கொடுத்தாங்க. ரொம்ப கடுமையான அமைப்புங்கனால அதை பதிவு பண்ணேன். இன்னைக்கு ஓவராலாக, அதாவது ஒட்டுமொத்தமாக மொசாத்தை அறிமுகப்படுத்திருக்கேன். வருகின்ற நாளில் ஒவ்வொரு தனிப்பட்ட ஆப்ரேஷன்ஸ், மொசாத் செய்த நம்ப முடியாத இலக்கு அழிப்புகள், களை எடுப்புகள், அதில் அவங்க ஒன்று ரெண்டு தோத்தது எல்லாத்தையுமே தனிப்பட்ட நபரை அவர்கள் எப்படி செய்தாங்கன்னு சொல்லி நிச்சயமாக பேசுவேன். உண்மையாகவே சுவாரஸ்யமாக இருக்கும், தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. மொசாத் அநேக சாதனை செஞ்சுருக்காங்க, சொல்லிட்டே போகலாம். ஆனால் அதில் முதல் அது குறிப்பிட்டத்தக்க சாதனை அப்படின்னு சொல்ல போனால் அடால்ஃப் இச்மேனை தூக்கி காமிச்சது. இந்த ஜெர்மனிய நாஜி அந்த 60 லட்சம் யூத மக்களை கொலை செய்ததற்கு தலைமையாக இருந்த நபர் அடால்ஃப் இச்மேன் ஜெர்மன்லேருந்து அர்ஜென்டினா போறாரு. அர்ஜென்டினாலேருந்து அந்த நாட்டுக்கே தெரியாம இஸ்ரேலுக்கு தூக்கி வந்து இஸ்ரேலிய பிரதமரே அதை நம்பல, இந்த காரியத்தை மொசாத் செய்வாங்க சொல்லி செய்து அவர்கள் கொண்டு ஒப்படைத்து அதுக்கப்புறம் விசாரித்து அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. இது மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படும். ஆப்ரேஷன் ராத் ஆஃப் காட் அப்படிம்பாங்க. ஜெர்மன் ஒலிம்பிக் போட்டி முனிச் நகரத்தில் நடந்துச்சு. அதில் இஸ்ரேலிய வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. அதுக்கு பின்னணியில் இருந்த அனைவரையுமே, செயல்பட்ட அனைவரையுமே கொன்று காமிச்சாங்க உலகம் முழுவதும் சென்று. ஆப்ரேஷன் ராத் ஆஃப் காட், அது ஒரு மிகப்பெரிய நடுக்கத்தை உலகத்துக்கு கொடுத்த ஒரு ஆப்ரேஷன் ஒன்று. அதுக்கப்புறம் எத்தியோப்பியா மற்றும் சூடானில் இருந்த மாட்டிக்கொண்ட யூதர்கள், பிற நாடுகள் இருந்த யூதர்கள் பத்திரமா இஸ்ரேல் போனாங்க. இந்த எத்தியோப்பியா சூடானில் மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. அவர்களை மீட்பதற்காக operation Moses, operation Joshua, operation Ezra and Nehemiah, operation Solomon, இந்த 4 ஆப்ரேஷன் செய்து காமிச்சு 30,000 யூதர்களை அந்த நாடுகளுக்கு தெரியாம சூழ்ச்சிகள் மூலமாக இஸ்ரேலுக்கு கொண்டு போய் இறக்கி காமிச்சாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஆப்ரேஷன், வெற்றிகரமான ஆப்ரேஷனாக மொசாத்துக்கு பார்க்கப்படும். அதாவது எத்தியோப்பியாவில் இருந்த, சூடானில் இருந்த ஒரு யூதரை கூட அவங்க விட்டு வைக்கல, தூக்கி காமிச்சு கொண்டு போய் காமிச்சாங்க. அதே போல் வந்து என்டபி ரெய்ட் அப்படிம்பாங்க. உகாண்டால போய் இந்த பிரான்ஸ் விமானம், பயணிகள் விமானம் இஸ்ரேலிய பயணிகளோடு மாட்டிக்கிச்சு. இஸ்ரேலிருந்து உகாண்டா போய் அடித்து அவங்க எல்லாத்தையும் மீட்டு கொண்டாங்க. ஆப்ரேஷன் என்டபி ரைடு அப்படிம்பாங்க. அதில் கணிசமாக மொசாத்துடைய பங்கு மிகப்பெரிய பங்காக பார்க்கப்படும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அணுக்கரு உலை கட்டமைப்புகளை அடிச்சு காமிச்சது. ஈராக்கில் அடிச்சு காமிச்சாங்க, தரைமட்டம் பண்ணி காமிச்சாங்க, சிரியாவில் தரைமட்டம் பண்ணி காமிச்சாங்க, இப்போ ஈரானில் பண்ணி காமிச்சாங்க. நம்ம பார்க்க பார்க்க ஈராக்கில் பண்ணது ஆப்ரேஷன் பாபிலோன் அப்படிம்பாங்க, அது பண்ணது மொசாத் தான். சிரியாவில் வந்து ஆப்ரேஷன் ஆர்ச்சிட் அப்படிம்பாங்க, அது ஈரானில் வந்து இப்போ பார்த்தோம் ஆப்ரேஷன் ரைசிங் லயன்கிற பேரில் பண்ணி காமிச்சாங்க. இதெல்லாம் மொசாத்துடைய சாதனைகள். சொல்லிட்டு இருந்தா சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு சாதனைகள் பண்ணியிருக்காங்க. 2300 இலக்குகளை களை எடுத்திருக்காங்க அக்டோபர் 7, அதுக்கு முன்னாடியே. இன்னைக்கு பார்த்தோம்னா அதுக்கப்புறம் ஒரு 150 பேர்த்த சேர்க்க வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு துல்லியமாக களை எடுப்பு. இதெல்லாம் அவருடைய சாதனைகள் தான். பொதுவாக வந்து அவங்க மொசாத் சொன்னது out of the box thinking அப்படின்னா என்ன, அதுக்கு மட்டும் ஒரு உதாரணம் சொல்லிட்டு போயிடுறேன், முடிச்சுக்கலாம். இப்போ பாகிஸ்தானில் 170 அணுகுண்டுகள் இருக்கு. அணுகுண்டுகள் செய்ய விட்டது நம்ம மிகப்பெரிய தப்பு. ஏன் பாகிஸ்தான் செய்யக்கூடாது? இந்தியாவில் இருக்கும்போது பாகிஸ்தான் ஏன் இருக்கக்கூடாதுன்னா, பாகிஸ்தான் வந்து அந்த இராணுவம் அவ்வப்போது அந்த ஆட்சியை கைப்பற்றும். பாகிஸ்தானில் நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ISIS போன்ற ஒரு பயங்கரவாத இயக்கம் கூட பாகிஸ்தானை கைப்பற்றலாம். அது முடியாதுன்னா சொல்லவே முடியாது. பாகிஸ்தானில் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். அப்போ அங்கே அவங்கள அணுகுண்டு செய்ய விடுறது மிகப்பெரிய தப்பு.
170 அணுகுண்டு இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கு. ஒரு அணுகுண்டு செய்த பிறகு அதை போய் அடிக்க முடியாது. அணுகுண்டை போய் தாக்குதல் நடத்தினா மிகப்பெரிய பேரழிவு ஏற்படும். 170 அணுகுண்டை தாக்கணும்னா அது வெடிச்சதுன்னா மிகப்பெரிய வரலாறு காணாத பேரழிவு, உலகம் பார்க்காத பேரழிவு ஏற்படும். அப்போ அதை அடிக்க முடியாது. பாகிஸ்தான்ல இன்னைக்கு 6 அணுக்கரு உலைகள், பிரம்மாண்டமான அணுக்கரு உலை செயல்படுது. மின்சாரம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது கூட சேர்ந்து இந்த அணுகுண்டு செய்யறாங்க பாகிஸ்தான்ல. இப்போ இது எப்படி அதை ஜீரோ பண்றது? இந்த பாகிஸ்தான் அணுகுண்டுகளை, அணுக்கரு உலையை எப்படி அதை வந்து பூஜ்ஜியமாக்குறது? இது ஒரு மிகப்பெரிய கஷ்டமான காரியம். சராசரியா ஒரு வட்டத்துக்குள்ளேயே இது சிந்தனை பண்ணிட்டு இருந்தோம்னா அது 170 குண்டு என்ன பண்றது, அணுக்கரு உலை என்ன பண்றது சொல்லி அந்த யோசனையே வராது. வட்டத்தை விட்டு வெளியே போய் சிந்திச்சா, அதுதான் அவுட் ஆஃப் the box திங்கிங்கிறது. சிந்திச்சா நிச்சயமா அதை பூஜ்ஜியம் பண்ணலாம். வருகின்ற காலங்களில் நிச்சயமா சொல்றேன், இன்னுமே வந்து பாகிஸ்தானுடைய அச்சுறுத்தல் இஸ்ரேல் எட்டுற அளவுக்கு இன்னும் போல, எட்டும் அளவுக்கு பாகிஸ்தான் வளரும் போது எழுதி வச்சுக்கோங்க, அந்த பாகிஸ்தான் அணுகுண்டுகள், அந்த பாகிஸ்தான் அணுக்கரு உலைகள் பூஜ்ஜியமாக்கப்படும் மொசாத்தால். இதுதான் அவுட் ஆஃப் the box திங்கிங்க்கு ஒரு உதாரணம். நம்ம சராசரியாக திங்கிங் சிந்தனை பண்ணும்போது அதற்கான விடையே புலப்படாது. இன்னைக்கு இந்த மொசாத்தை பற்றி ஒரு ஒட்டுமொத்த அறிமுகம் வருகின்ற நாட்களில் அவங்க தனித்தனி ஆப்ரேஷன் பண்ணதை பேசலாம். நன்றிகள்.